செங்கை பத்மநாபன் சார், நீங்கள் வந்து ஒரு ஒரு ரிஜிஸ்டர்டு Tamilnadu உடைய நமதுரிமை காக்கும் கட்சியினுடைய நிறுவன தலைவர், முன்னால் ஒரு பெரிய தேசிய கட்சியில் பொறுப்பாளராக இருக்கிறீர்கள்.
காக்கும் கட்சியினுடைய நிறுவன தலைவர்,
அது காங்கிரஸ் கட்சியில், மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய.
மாநில நிர்வாகி நிர்வாகி
அப்போ உங்களுக்கு வந்து நிறைய பொறுப்பு மட்டுமல்லாமல் நிறைய விவகாரங்கள் தெரியும். இப்போ இந்த அரசு வந்து உங்கள்கிட்ட கேட்குறேன், இப்போ நம்ம தேவைக்கு நாம் எம்பி வந்து பண்ணுறதை பற்றி தப்பில்லை, நம்ம பண்ணி தான் ஆகணும். நம்முடைய மாநில அந்தஸ்து குறைஞ்சிருமா? ஆனால் அதுக்காக எந்த டிராஃப்ட்டும் நமக்கு வரல. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் எதுவும் இல்லாமல் ஒரு சப்தத்தை போடுகிறார்கள். இதையெல்லாம் இணைச்சி சொல்லுங்க, அடிப்படை பிரச்சனைகள் சொல்லுங்க.
நான் சொல்கிறேன் சார். அதுக்கு அதுக்கு முன்னாடி என்னுடைய மனவேதனையை நான் இங்கே பதிவு பண்ணிடுறேன்.
பதிவு சொல்லுங்க, பிரியா சொல்லுங்க.
அதாவது ஒரு மாநில அரசினுடைய உரிமை, மாநில உரிமை பறிபோகின்றது, அதை பறிக்கிறது மத்திய அரசு என்று ஒரு கோணத்தில் கூட்டப்பட்ட சர்வ கட்சி கூட்டத்தில் ஒரு மாநில கட்சி தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சி ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி அனைத்து தெல தொலைக்காட்சியிலையும் அனைத்து பத்திரிகையிலையும் வந்திருக்கு, தவெகவும் நமதுரிமை காக்கும் கட்சியும் பதிவு செய்யப்பட்ட கட்சின்னு. அந்த கட்சிக்கு நீங்கள் அழைப்பு கொடுக்கல. உடனே நான் என்ன பண்ணுறேன், சிஎம் ஆஃபீஸுக்கு போய் அவருடைய தனிச்செயலர் மணிவண்ணனை பார்த்து அவர்களிடம் நான் மனு கொடுக்குறேன். மனு கொடுத்ததுக்கப்புறம் அழைப்பு இல்லை. மாநில உரிமையை பற்றி பேசும் ஒரு அரசு மாநில கட்சியினுடைய உரிமையை பறிப்பது எப்படி இருக்குது? மூட்டை பூச்சி மருந்து விற்கிற கடையிலேயே மூட்டை பூச்சி விற்று மருந்து கடையிலேயே மூட்டை பூச்சி இருந்தால் அது எப்படி பொருள் கொள்ளணும்? மாமியார் உடைத்தால் மண்பாண்டம், மருமகள் உடைத்தால் பொன்பாண்டமா? தயவு செய்து ஆளுகின்ற அரசு உரிமையை காக்க வேண்டும், உரிமையும் தர வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கணும். மத்திய அரசில் என்ன சொல்கிறாங்க, இடி வருது, இன்கம் டேக்ஸ் வருது, சிபிஐ வருதுன்றாங்க. நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க? உங்கள் லெவலில் போலீஸு சிபிசிஐடின்னு நீங்கள் விடுறீங்க. வித்தியாசம் இல்லாமல் முதல்ல நம்ம ஒருத்தரை குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நாம் குறையற்றவர்களாக இருக்கணும்.
கண்டிப்பாக
ஒரு விஷயம். இப்போது நம்ம மறு மறுசீரமைப்புக்கு நம்ம வருவோம்.
சரி,
மறுசீரமைப்பு என்பது கடந்த காலத்தில் குமார் சார் சொன்னதை போல் இந்திரா காந்தி அவர்கள் தள்ளி வைத்துட்டாங்க, வாஜ்பாய் அவர்கள் இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி வச்சிருக்காங்க. இதனுடைய பேச்சு இருபத்தி ஆறில் தான் ஆரம்பிக்க போகுது.
கண்டிப்பாக
அந்த இருபத்தி ஆறு வந்ததுக்கு அப்புறம் தான் மோடி அவர்கள் இன்னொரு இருபத்தஞ்சு ஆண்டு தள்ளி வைக்க போறாரா இல்லைன்னா பண்ண போறாரான்ற கேள்வி.
தெரியும்.
அது மட்டும் இல்லாமல் மக்கள் தொகை எடுக்கிறதுக்கு கணக்கெடுக்க எடுப்பதற்கு குறைந்தது அகில இந்திய ரீதியில் ரெண்டு இல்லைன்னா மூன்று ஆண்டு காலமாகும். எப்பயோ நடக்க போகிற விஷயத்துக்கு அவருடைய ஒரு ஒரு க மதிமுகனுடைய கூட்டணி கட்சியினுடைய செல்வராஜ், காரை செல்வராஜ் அவர் சொல்றார், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. குப்பையில் போடுங்க உங்கள் முன்னெச்சரிக்கையை. உங்கள் முன்னெச்சரிக்கையை கஞ்சாவை ஒழிக்கிறதுல, அபின் ஒழிக்கிறதுல, கா பாலியல் குற்றங்களை ஒழிக்கிறதுல, விலைவாசியை தடுக்கிறதுல, மின்சார கட்டணத்தை உயர்த்ததில், இதில் காட்டுங்க உங்களுக்கு முன்னெச்சரிக்கையை. பித்தலாட்ட அரசியல் வேண்டாம். இதில் என்னுடைய மிகப்பெரிய ஒரு வருத்தம் என்னென்னா, இந்த ஒரு நாடகத்தில் எப்படி போய் எடப்பாடி அவர்கள் மட்டும் அதிமுக பங்கு கொள்வது மிகப்பெரிய மடமையிலும் மடமை. பங்கு கொள்ள கொண்டே இருக்கக்கூடாது. பங்கு கொண்டு விட்டு வெளியில் வந்து ஜெயக்குமார் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து இது வந்து நாடகம், அந்த நாடகன்றது முன்னால் தெரியலையே, இருபத்தி நாலு நேரம் மணி நேரத்துக்கு முன்னாடி அவங்களுடைய வலை அவங்களுடைய வலையில் நம்ம போய் சிக்கி கொண்ட ஒரு தருணம். தயவு செய்து அதிமுக மிக தெளிவாக எதிர்கொள்ள வேண்டும் திமுகவை. நேற்று தான் பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ நேற்று ஒரு சரியான ஒரு தெளிவான ஒரு வார்த்தையை எடப்பாடி அவர்கள் பயன்படுத்தியிருக்கார். யாரால் யாரெல்லாம் திமுகவை எதிர்க்கிறார்களோ அவர்களுடைய அவர்கள் அனைவரையும் சேர்த்து ஒரு கூட்டணி சொல்லி ஒரு நல்ல ஒரு முடிவை எடுத்திருக்காரு. அந்த முடிவை மனதில் கொண்டு அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு எதிரியை களம் காண வேண்டும். இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய அளவில் திமுகவுக்கு இருபது இருபத்தி ஆறில் வெற்றிக்கு வாய்ப்பாக அமைந்துவிடும் என்பதை சொல்லி இந்த தொகுதி வரைமுறை இந்த பாருங்க, நம்ம ஏழரை கோடி குமார் சார் சொன்ன மாதிரி நம்மளுக்கு முப்பத்தி ஒம்பது சீட்டு. இன்னைக்கு யூபி வந்து இருபத்தி அஞ்சு கோடி, அவங்களுக்கு நியாயப்படி பார்த்தா மூன்று மடங்கு, அப்போ நூற்றி இருபது கோடி தானே அவங்களுக்கு இருக்கணும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மடைமாற்றும் அரசியல் பித்தலாட்டு அரசியலை நிப்பாட்டி விட்டு அனைத்து மக்களும் நம் தாய் நம் வயிற்றில் பிறந்த குழந்தைகளும் நல்லா இருக்கணும், மாற்றான் தாய் வயிற்றில் பிறந்த குழந்தைகளும் நல்லா இருக்கணும். ஆக மொத்தத்தில் நம்ம இந்தியர்களாக ஒன்றுபட்டு அனைவரும் ஒரு ஒருவருக்கு ஒருவர் வித்தியாசம் இல்லாமல் ஏற்ற உயர்வு தாழ்வு இல்லாமல் நம்ம வாழணும் என்கின்ற நிலையில் அது தன் கடமையை செய்யும். அப்போ நம்ம பார்த்துக்கலாம். எப்போவுமே என்ன சொல்கிறாங்க, ஒரு பித்தலாட்ட அரசியல் தென் மாவட்டம் வட மா தென் மாநிலம் வட மாநிலம் சொல்கிறீங்க. தென் மாநிலம் கம்மியாயிடுச்சு, வட மாநிலத்துக்கு அதிகம்னு சொல்கிறீங்க. அது அந்த பித்த அதுவும் பித்தலாட்டம். ஈஸ்ட் வெஸ்ட் நார்த்து சவுத், கிழக்கு மேற்கு நார்த்து தெற்கு, இப்படி பார்க்கும்போது எல்லாமே சமமாக தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஈஸ்ட்டு வெஸ்ட்டு நார்த் மொத்தத்தையும் சேர்ந்து ஒரு வடநாடுன்னு சொல்கிறீங்க. அந்த அந்த பிற்போக்குத்தனத்தை நம்ம கைவிடணும். பார்த்துக்கலாம், நம்ம உரிமையை நம்ம எங்கேயும் போகாது, நம்ம போராடுவோம்.
சரி சரி
ஆனால் அதையும் தாண்டி நாம் நேரடியாக அன்றாட, நீங்கள் சொன்னது போல் அன்றாட தேவைகளை அன்றாட நிகழ்வுகளை அரசாங்கம் மனதில் கொண்டு செயல்பட வேண்டும் வேண்டும் என்பது என்னுடைய முதல் முதல் கருத்து சார்.
சரி சொல்லுங்க.
இப்போ தொகுதி வரைமுறையை பற்றி பேசிய நேரத்தை வீணடிக்க விரும்பல.
சரி, அது முடிஞ்சது.
இது ஒட்டுமொத்தமான நாடகம்.
சரி,
இப்போ நான் கேட்குற கேள்வி, சேலம் மாநகராட்சியில் திமுக கவுன்சிலர்களே திமுக ஆட்சியை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு நிலைக்கு என்ன பதில்?
திமுக கவுன்சிலர்களே
கவுன்சிலர் நே நேரு அவர்கள் சொல்றாரு, பி கே அவர்களை வச்சுட்டு கூட்டணி வச்சிருக்காரு விஜய் அவர்கள். அவரும் பீகார்லேயே வேலைக்காகாதவர்.
அப்போ இவங்க எப்படி கூப்பிட்டாங்க?
அவர் இவர் மூணு சதவீத வித்தியாசத்தில் அதிமுக ஜெயிச்சது காரணமே அந்த பிகே தான். அந்த பிகே இல்லைன்னா பத்து சதவீதத்தில் வித்தியாசத்தில் அதிமுக வெற்றி பெற்றிருக்கும். அது ஒரு பக்கம். இருபத்தஞ்சு கிலோ, பத்து கிலோ, எட்டு கிலோ, ஒன்பது கிலோ கஞ்சாக்கள் பஸ் ஸ்டாண்டில் வந்து பறிமுதல் செய்கிறாங்க. பஸ் ஸ்டாண்டு வர்ற அளவுக்கு என்ன நடக்குது? நிர்வாக சீர்கேடு. இப்போ அப்பா அம்மா அரசியல், அப்பா அம்மா அரசியல் போயிட்டு இருக்கு. உலகமே ஜெயலலிதா அவர்களை அம்மா என்று அழைத்தார்கள்.
அது இயற்கையாக வந்ததுல, இயற்கையாக வந்ததுல.
அது இயற்கையாக வந்தது. இவர் என்ன பண்ணோம், ஒரு அவருடைய பிறந்த நாளுக்கு போய் மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கிட்டு மைக்கை நீட்டுறாங்க. யார் வந்து கொடுத்தாங்கன்னா ஏழு வயசு குழந்தைக்கு இவர் அப்பாவா தாத்தா? அது அந்த ஒரு புரிதல் கூட இல்லாமல் stalin அப்பா வந்து எனக்கு கொடுத்தாருன்னு சொல்லி ஒரு திணிப்பை பண்ணுறாங்க. அப்பா என்ற திணிப்பு எடுபடாது. வேண்டுமென்றால் த udhayanidhi stalin அவர்களுடைய ம் ம்
எனக்கு அப்பா நான் தப்பாக நினைக்காதீங்க, ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பாடல்கள் கடவுளை பிரார்த்தனை செய்யும்போது அப்பா என்று பாடுவார். அவருடைய அவருடைய அவர் அவரை ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
உணர்ந்து உணர்ந்து அதான் அவங்க இவருடைய வாரிசனுடைய வாரிசுகள், வாரிசனுடைய ஆதரவாளர்களானா இவர் அப்பான்னு கூப்பிடலாம்.
நம்ம உணர்வு.
ஒரு அதை விட ஒரு சீர்கேடு சார் அரசியல்.
அல்வாவுக்கு நன்றி.
அரசியல் இல்லை,
ஏ ஒரே அல்வாவை காட்டிட்டு இருக்காங்க, வைங்க சார்.
அல்வாவே
அரசு வந்து இலவச பட்டா கொடுத்துருக்கு.
ஆ, ஒரே அல்வாவை தான் காட்டிட்டு இருக்காரு.
இலவச இலவச பட்டா திட்டம் அறிவிச்சிருக்காங்க அரசு.
ஒரே ஒரு பாயிண்ட்.
அதை தமிழக அரசுனுடைய ஊழியர்கள் என்ன பண்றாங்க, ஏகப்பட்ட குளறுபடி பண்ணி லஞ்ச லாவண்யத்திற்கு வழிவகுக்கிறதா ஒரு பெரிய குற்றச்சாட்டு.
சரி
அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் போயிட்டு இருக்கு. மும்மணி கொள்கை, டாஸ்மார்க்கில் ரைடு, பாலாஜி கிட்ட திருப்பி ரைடு, அவர் பெயில் பெயில் கேன்சல் ஆகலாம் கேன்சல் ஆகும்.
சரி.
அது மட்டும் இல்லாமல் டாஸ்மார்க், அது மட்டும் இல்லாமல் மும்மொழியில் ரயில்வே ஸ்டேஷனில் போய் பெயிண்ட்டு, ஒரு அரசு ஊழியர்
ஆனால் அதில் பெரிய கூத்து என்ன தெரியுமா, ஹிந்திக்கு பதிலாக இங்கிலீஷ் அடிச்சிட்டாங்க.
இங்கிலீஷ் அடிச்சுட்டான். அது எங்களுக்கு வித்தியாசம் தெரியல.
ஹிந்திக்கு இங்கிலீஷுக்கு விஷயம் தெரியலையா?
ஒரு அரசு ஊழியர், அரசு ஊழியர்னுடைய கையெழுத்து ஒரே ஒரு ஒரு நொடி சார்.
ஓகே ஓகே ஓகே, நேரம் முடிஞ்சுது, நேரம் முடிஞ்சது.
அரசு ஊழியர் வந்து, ஆமா, அரசு ஊழியர் வந்து அரசுக்கு எதிர்த்து செயல்படக்கூடாது.
சரி சரி சரி,
அப்படி இருக்கிற சமயத்தில் இவர்களே போய் அரசாங்கத்தை அடிக்கிறது.
நான் புதுசாக புதுசாக விஜய்.
ஒரு நிமிஷம்.